அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Kiran coaching centre. Sub inspector மற்றும் PC online test batch conduct பண்ணுறோம். இப்போ வந்து சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளைன் வீடியோ தான் இது. அதாவது விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 9 மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையேயான விகிதத்தை காண்க. 9 மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும். இப்போ 9 மாதம்ன்றது என்னது? 9 ஈஸ்ட்டு விகிதம்ன்றதுனால ஈஸ்ட்டு, ஒரு வருடம்ன்றது 12 மாதம். அப்போ என்னது? அதாவது இந்த விகிதம், இது மாதிரி விகிதம் கொடுத்தா ஒரே நம்பரால் தான் ரெண்டுமே அடிபடணும். அப்போ எது வரைக்கும் ஒரே நம்பரால் ரெண்டும் அடிபடுதோ அது வரைக்கும் விகிதத்தை குறைக்கலாம். அதுக்கப்புறம் நம்பர் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அடிக்கக்கூடாது. இப்போ பாருங்களேன், மூணாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். 3 3 9, 4 3 12. அப்போ 4 3 அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஏன்னா 3 தனியாக இருக்குது, 4 தனியாக இருக்குது. அப்போ 3:4, 3:4 தான் ஆன்சர். இதுதான் விகிதம். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 60 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் மாணவ மாணவிகளுக்கு இடையேயான விகிதம் 2:1. அவ்வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் எண்ணிக்கை கேட்குறாங்க. டோட்டலாக மொத்தம் 60 பேர். அதில் விகிதம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 2:1. அப்போ மொத்தம் 3 பங்கு இருக்குன்னு அர்த்தம். அதாவது பாருங்கள், இது ஒரு 2 பங்கு, இது ஒரு பங்கு, மொத்தம் 3 பங்கு. அப்போ இதை ரெண்டையும் கூட்டினா 3. அப்போ 60/3. 3ன்றது இந்த ரெண்டையும் கூட்டி நான் போட்ட பங்கு. இப்போ இதை அடித்தா ஈர் 3 6 0. அப்போ ஒரு பங்குன்றது 20. அப்போ எனக்கு ஒரு பங்குடைய விகிதம் தெரிஞ்சிருச்சு 20ன்னு. அப்போ என்ன சொல்கிறாங்க? மாணவ மாணவிகளுடைய ratio பார்த்தீங்கன்னா 2:1. அப்போ ஒரு பங்கு 20னா அப்போ 2 பங்கு எவ்வளோவா இருக்கும்? 20 × 2 40ஆக இருக்கும். ஒரு பங்கு 20. அப்போ 40:20 தான் மாணவ மாணவிகளாக இருப்பாங்க. Answer C. மூணாவது கொஷின் பாருங்கள். 4, 9, 12 ஆகியவற்றின் நான்காவது விகிதம். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வந்து இந்த வாட்டி கொஷின் பேப்பரில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ 4, 9, 12 ஆகியவற்றின் நான்காவது விகிதம். அது எப்படி நான்காவது விகிதம் கண்டுபிடிக்கிறது? இப்போ பாருங்களேன். இப்போ 4:9:12:x இதை தான் கேட்குறாங்க. இப்போ 4:9ன்றதை 4/9 அப்படின்னு எழுதலாம். 12 is to X அப்படின்றத 12 பை எக்ஸ்ன்னு எழுதலாம். புரியுதுங்களா? அதாவது ஈஸ்ட்டை நம்ம டிவைடட் பை போட்டு எழுதலாம். இப்போ பாருங்கள் எப்படி போடலான்னு. அப்போ 4/9 ஈக்குவல் டு 12 பை எக்ஸு. எக்ஸு வந்து நம்மளுக்கு நாலாவது விகிதம் தெரியல, அதனால் நான் அப்படி வச்சுக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நாலையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். 4 into X equal to 12 into 9. இப்போ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஆன்சர் வந்துடும். பை ஒன்பது 90, ஒம்பது ரெண்டு 18, 108. எக்ஸு இன்னாண்ட 4 வந்தால் இன்னாண்ட இப்படி வந்தால் வகுத்தல் ஆகிடும். அப்போ 4, ஒரு நாள் நான்கு, ஈரு நான்கு எட்டு, மீதி ரெண்டு, ஐநாங்க 20, ஆறு நான்கு 24, ஏழு நான்கு 28. அப்போ எக்ஸோடைய மதிப்பு 27. அப்போ ஆன்சர் என்னது? 27. அப்போ இதுதான் ஆன்சர். ஆன்சர் 27. அடுத்தது நாலாவது கணக்கு பாருங்கள். X is to Y equal to 3:4 எனில் 4x plus 5y is to 5x minus 2y காண்க. ஒன்றும் இல்லை, எக்ஸோடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க. எக்ஸுன்றது 3, ஒய்ன்றது 4ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸ் எங்கே இருக்கோ ஒய் எங்கே இருக்கோ அந்த மதிப்பை போட்டால் நம்மளுக்கு ஆன்சர் வரும். இப்போ பாருங்களேன், 4x. அப்போ 4xன்றது என்னது? 4 ப்ராக்கெட்டில் 3 போடுங்க, ப்ளஸ் 5 ப்ராக்கெட்டில் 4 is to 5 ப்ராக்கெட்டில் 3 மைனஸ் 2 ப்ராக்கெட்டில் 4. இப்போ என்ன பண்ணலாம்? சால்வ் பண்ணலாமா? 4 3 12, 12 ப்ளஸ் ஐநாங்க 20, 20 is to ஐமூணு பாஞ்சு மைனஸ் நாலு ரெண்டு எட்டு. அப்போ இருபதும் பன்னிரெண்டும் 32 is to 15இல் 8 போச்சுன்னா 10, அது ஒரு 5 7. அப்போ என்ன பண்ணலாம்? 32 is to 7. இதுதான் ஆன்சர். ஆன்சர் என்னது? 32 is to 7. அதுக்கடுத்தது A by B, A by 3 equal to B by 4 equal to C by 7 எனில் ஏபிசி பை சி மதிப்பு காணுங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஏவுடைய மதிப்பு 3, பியுடைய மதிப்பு 4 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நாம் அதை சப்ஸ்டியூட் பண்ணால் ஆன்சர் வரும். இப்போ பாருங்களேன், இப்போ A plus B plus C, அதில் நேராக ஏவுக்கு நேராக 3ஐயும் பிக்கு நேராக 4ஐயும் சிக்கு நேராக 7ஐயும் போட்டு சியோடைய மதிப்பு என்னது? 7. அவ்வளோதான். 7 3 10 14, 14 பை 7 அடித்தா 2, ஆன்சர் 2. இவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது ஆறாவது கொஷின் பாருங்கள்.
A is to B 3:4 மற்றும் B is to C 8:9 எனில் ஏசியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்களேன், A is to B, B is to C ரெண்டையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி கணக்குகளை நீங்கள் எப்படி போடணுன்னா ஏ பி சி போட்டாச்சா? இப்போ ஏவோடைய மதிப்பு என்னது? 3. பியோடைய மதிப்பு என்னது? 4. இங்கே பாருங்கள், பியோடைய மதிப்பு என்னது? 8. சியோடைய மதிப்பு என்னது? 9. இப்போ அதை அப்படியே போடுங்க. இந்த இது இங்கே கேப்பாக இருக்குல்ல, இந்த கேப்பில் என்ன போடணுன்னா இதுக்கு முன்னாடி என்ன லெட்டர்ஸ் என்ன நம்பர் இருக்கோ அதை போடணும். 4 இருக்கா? இப்போ இந்த இதில் என்ன போடணும்னா இதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? 8 இருக்கா? 8 அப்படியே போடணும். இப்போ பாருங்கள், மூவெட்டு 24, நாலு எட்டு 32, ஒம்பத்து நான்கு 36. புரியுதா? இதை என்ன பண்ணலாம்? இப்போ அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? ஏவும் சியும். ஏவுடைய மதிப்பு 24, சியோடைய மதிப்பு 36. அப்போ 24 is to 36. இதை என்ன பண்ணலாம்? எதால் அடிக்கலாம்? ரெண்டால் அடிக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16. இதை மீதி நாலால் அடிக்கலாமா? நாலு மூணு 12, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு 18, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு. அதாவது உங்களால் எது வரைக்கும் அடிச்சுன்னு வர முடியுமோ அது வரைக்கும் நீங்கள் அடிச்சுன்னு வரணும். அப்போ ஆன்சர் சி. விகிதம் பொறுத்த வரைக்கும் ஒரே நம்பரால் ரெண்டுத்தையும் அடிக்கணும். உங்களால் எது வரைக்கும் கடைசி வரைக்கும் அடிக்க முடியுதோ அது வரைக்கும் அடிக்கணும். இப்போ பாருங்கள், நான் 2:3 வரைக்கும் அடிச்சிருக்கிறேன். இது மாதிரி தான் அடிக்கணும். அதுக்கு அடுத்தது ஏழாவது கணக்கு பாருங்கள். 5:6 முப்படி விகிதம் காண்க. முப்படி விகிதம்னா ஒன்றும் கிடையாது, அவங்க வந்து கியூபு கேட்குறாங்க, அதாவது கன மூலம். இப்போ பாருங்களேன், 5:6, ஐந்துடைய கியூபு மதிப்பு என்ன? 125. அதாவது 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5, இதுதான் முப்படி விகிதம். புரியுதா? Is to ஆறுடைய விகிதம் என்னது? 216. இதுதான் முப்படி விகிதம். அப்போ 125 is to 216. அதுக்கடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். 16 பென்சில்களின் விலை 48, 4 பென்சில்களின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 16 பென்சில்கள் விலை எவ்வளோ? 48. அப்போ 16 பென்சில்களுடைய விலை 48னா அப்போ 4 பென்சில்களுடைய விலை என்ன? இதுதான் ஆன்சர். இதை கிராஸ் பண்ணாலே நம்மளுக்கு ஆன்சர் வரும். இப்போ பாருங்களேன், 48 இன்ட்டு 4 பை 16 அடித்தா என்ன வரும்? இப்போ பாருங்கள், ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு 12. அப்போ ஆன்சர் என்னது? 12. இதுதான் சிம்பிளான கணக்கு தான், நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் இதை உங்களுக்கு வந்து சதவீதத்தில் சொல்லியிருப்பேன். இதை மட்டும் நீங்கள் போட கற்றுக்கினீங்கன்னா எல்லா கணக்கையும் போட்டுடலாம். ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். 24 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரிப்பன் 3:2:7 என்ற விகிதத்தில் 3 துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் ஒவ்வொரு துண்டின் நீளம் என்ன? 24 மீட்டர் நீளமுள்ள ஒரு ரிப்பன் 3:2:7 அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இது மாதிரி விகிதம் கொடுத்தாலே இதை நம்ம கூட்டிக்கணும். கூட்டி ஒரு பங்கு என்னன்னு கேட்கணும். மொத்தம் 24 மீட்டரு. அப்போ இதை கூட்டினா 7 3 10 12, அதாவது 7 + 3 + 2. இதை கூட்டினா என்ன வருது? 12 வருதா? அதை தான் கீழே போடுறேன். அடித்தா என்னது? 2. அப்போ ஒரு பங்குடைய விலை 2 மீட்ரு. ஒரு பங்குடைய விலை 2 மீட்ரு. அப்போ ஒவ்வொரு துண்டின் நீளம் கேட்குறாங்க. அப்போ ஒரு பங்குடைய விலை 2 மீட்டர்னா இந்த 3:2:7 இருக்குல்ல, அப்போ இந்த 3 கூட 2 பெருக்கணும். 2 பெருக்கணும் 2 6 is to இந்த 2 கூட 2 பெருக்கணும், 2 2 4, 7 கூட 2 பெருக்கணும் is to 7 2 14. அப்போ 6 4 14. ஏ தான் ஆன்சர். பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு வகுப்பில் உள்ள மாணவ மாணவிகளின் விகிதம் 4:5, மாணவர்களின் எண்ணிக்கை 20 எனில் மாணவிகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு வகுப்பில் மொத்த மாணவ மாணவிகளின் விகிதம் என்னது? 4:5ன்னு கொடுத்துட்டாங்க. மாணவர்களின் எண்ணிக்கை ஃபஸ்ட்டு மாணவ, அடுத்தது தான் மாணவி. அப்போ இந்த 4 தான் மாணவர்கள், இதுதான் மாணவர்கள், இது மாணவிகள். புரியுதா? இப்போ மாணவர்களுடைய எண்ணிக்கை 20. அப்போ மாணவர்களுடைய எண்ணிக்கை 20னா அப்போ மாணவிகளுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ மாணவர்களுடைய எண்ணிக்கை பாருங்கள் 20. அப்போ 20னா 20/4, 20/4, ஐநாங் 20, அப்போ 5. புரியுதா எப்படின்னு? ஐநாங் 20. அப்போ 5 பேர், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இதுக்கு 5 பேர். இப்போ ஐயஞ்சு 25. அப்போ இத்தனை பேர் தான் இருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகே, எங்களுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.